ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லணும்னு ஒரு விஷயத்தில் வந்து நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளை வந்து நீங்கள் வேணும் வேணாங்கிறத நீங்கள் வந்து யோசிக்கிறதுக்கான இது வந்து நீங்கள் தான் வந்து சொல்லணுமே. நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி, ஓகே தான். நீங்கள் அதையெல்லாம் வந்து ஒரு விஷயமா நினச்சிக்காதீங்க. எதாக இருந்தாலும் நம்மளுக்கு போக போக நம்மளுக்கு எல்லாம் சரியாகும். இதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்தில் நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து நம்ம சம்மந்தப்படுத்திக்க வேணாம். ஏன்னா ஒருத்தருக்கு இன்னொருத்தரை வந்து பிடிக்கும் பிடிக்காம இருக்கும். நம்ம யாரையும் வந்து இப்போ எல்லாம் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. இதுக்கடுத்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எதுக்குமே வந்து நம்மளுக்கு ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குது. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து சரியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான காரணங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர, அதுக்கப்புறம் நான் வந்து யாரையும் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதுவும் வந்து சில விஷயத்தில் வந்து அப்பப்போ வந்து எந்த இது இதுக்குமே வந்து நம்மளால் வந்து சில விஷயங்களை வந்து சொல்கிறது மாதிரி இல்லை அப்படிங்கிறத தாண்டி எதுக்கு எடுத்ததுலுமே வந்து நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியாமல் வந்து இருக்கிறதுக்கான காரணங்கிறது நம்ம வந்து சரியாக வந்து அவங்கள வந்து ஏன் அப்படி என்னங்கிறதுல தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்காம தான் நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதா சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து புரியாமல் இல்லை. வேறு வேறு காரணங்களுக்காக நம்ம வந்து சொல்லலாம் பண்ணலாம். ஆனால் வந்து என்னால் வந்து இப்போ இருக்கிற நிலமையில வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து எனக்கு வந்து சொல்லிட்டீங்கன்னா போதும். அதுக்கு மேலே நான் வந்து யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து சொல்லக்கூடிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். இப்போ இருக்கிற நிலமையில நீங்கள் வந்து எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே அவங்கள நான் வந்து எதுக்காக என்னத்துக்கு அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாமல் போகிறப்ப தான் அதில் இருக்கிற விஷயங்கள்ல நம்ம வந்து நிறைய விஷயத்த வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நான் வந்து இதெல்லாம் நான் வேண்டாங்கிறத தாண்டி எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளை அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு வந்து நம்புறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, போக போக எல்லாம் வந்து சரியாயிடும். சரியாகிறது இருந்தால் கண்டிப்பாக சரி பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்காக வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்ச மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் நான் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பேசாதீங்க பண்ணாதீங்க.
ஏன்னா நம்மளால் வந்து எப்போல்லாம் வந்து சரி பண்ணிக்க முடியுதோ அப்போ எல்லாம் வந்து நம்மளுக்கு ஒருத்தர் ஒருத்தர் நம்மளால் வந்து பார்த்துக்க முடியுதோ பார்த்துக்க முடியலையோ அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேம்மா, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியங்கிறது இல்லை. நம்மளுக்கு வந்து ஒருத்தரை பிடிக்கும் பிடிக்காம இருக்கும், அதுக்காக நம்ம யாரையும் எல்லா விஷயத்துலையும் வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. கரெக்டான ஒரு விஷயத்த தான் நம்மளால் வந்து எல்லாமே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலையுமே நம்ம பொறுமையாக இருந்தோம்னா அந்த பொறுமைங்கிறது நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் சரியாக கிடைக்காத மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை, போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக கிடைக்கும்.